Seermai பதிப்பகம் வெளியிட்ட ஸூஃபித்துவம் இஸ்லாத்தின் ஆன்மீக பரிமாணம் நூலுக்கு சாலை பஷீர் அவர்கள் மெய்ப்பொருள் இணையதளத்தில் எழுதிய நூல் திறனாய்வு கட்டுரையை உங்கள் முன் தருகிறோம். தசவுஃப் என்றால் சூஃபியாகுதல் என பொருள். இலங்கையின் தலை சிறந்த கல்வியாளர் அறிஞர்களில் ஒருவரான மறைந்த முனைவர் எம் ஏ எம் சுக்ரி அவர்கள் ஸூஃபித்துவம் பற்றி இஸ்லாமிய சிந்தனை முத்திங்கள் ஆய்விதழில் எழுதியவற்றுடன் புதிதாக சில கட்டுரைகளையும் இணைத்து வெளிவந்திருக்கும் நூல் இந்த நூல். அன்னாரை இரண்டாயிரத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் இரண்டு மூன்று முறை இலங்கை ஜாமியா நலீமியா வளாகத்தில் சந்தித்திருக்கிறேன். அவருடன் கை குலுக்கும் போது ஒரு மலரின் மென்மை தலைக்குள் கடந்தது. நித்திய தொடுகைகளின் சேகரத்தில் ஒரு பொன்னிறகு. காண்பவர்களுக்கு தன்னை ஓர் இறகாகவே தோற்ற மயக்கம் உண்டாக்கிவிட்டு பெரும் மலையொன்று இவ்வுலகிலிருந்து விடைபெற்று விட்டது. சுக்ரி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறைவனிடம் மீண்டு விட்டார். நலீமியா வளாகத்தில் அவரது அலுவல் குடியிருப்பு இல்லத்தை ஒரு தடவை கடந்து செல்ல நேரிட்டது. நெடுநாட்களாக யாருமே வசித்திராத தோற்றத்தை தாங்கி நின்றது அவ்வீடு. பௌத்தீக இருப்பையும் தடங்களையும் பற்றி அலட்டிக்கொள்ளாமல் வாழ்ந்து சென்றதன் குறியீடு அது. அவர் வாழும் காலத்தில் மொத்த நாட்டிலும் அறியப்பட்டவராக இருந்தாலும் அவரது ஆளுமையின் கனத்துக்கேற்ப அவர் முழுவதுமாக அறியப்படவில்லைதான். இன்று இலங்கையின் அறிவுத்தளத்தில் முனைப்புடன் தொழிற்பட்டு கொண்டிருக்கும் அறிஞர் ஒருவர் எனது நண்பராவார். அவர் முனைவர் சுக்ரி அவர்களின் மாணவரும் கூட. தனிப்பட்ட ஒரு உரையாடலில் தன்னுடைய ஆசிரியரை பற்றி அவர் கூறும்போது, சுக்ரி அவர்களின் வாசிப்பு முழுக்க சூஃபித்துவத்தின் பக்கம் மட்டுமே ஒதுங்கி நின்றதால் சமகால இஸ்லாமிய திசைவழிகள் பக்கம் அவரின் மனம் செல்லவில்லை என்றார். அந்த மாணவரின் பார்வையை இந்த நூல் பொருள் இழக்கச் செய்கிறது. எல்லா துறைகளிலும் இஸ்லாத்தின் செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வதில் தசவுஃபின் பங்களிப்பானது கடந்த காலத்தில் மட்டுமல்ல, நிகழ்காலத்திலும் எதிர்காலங்களிலும் பொருத்தப்பாடுடையதாகவே விளங்குகிறது என்பதை நூலின் வழியாக அதன் ஆசிரியர் சுக்ரி நிறுவுகிறார். இந்நூலின் வருகை தமிழுலகிற்கு நல்லதொரு கண் திறப்பை வழங்கிடும். காரணம், உலகளவில் கொண்டாடப்பட்ட அளவிற்கு சரியாகவும் முழுமையாகவும் புரிந்து கொள்ளப்படாத ஒரு துறையாகவே ஸூஃபித்துவம் விளங்குகிறது. அதிலும் இந்திய தமிழ்ச் சூழலில் அது இன்னும் மோசம். சூஃபித்துவத்தை தவறாக கையாளும் பிரிவினரை சரியாக அடையாளம் காணாமல் சிக்கலின் தீவிரத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஒன்று, ஸூஃபித்துவம் என்பது இஸ்லாத்திற்கு புறம்பானது என முதன்மையாக பரப்பியவர்கள் உலகத்தை சுரண்டும் காலனி ஆதிக்கவாதிகள்.
அதை ஒரு சொல் மாறாமல் வழிமொழிந்து சூஃபிகளை இணை வைப்பாளர்களாகவும் சமய புறம்பாளர்களாகவும் தீர்ப்புரைக்கிறது வஹாபிசம். இரண்டு, தங்களின் தீய நோக்கங்களையும் இலக்குகளையும் நிறைவேற்றிக் கொள்ளவும் முஸ்லிம் சமூகத்தை பிளந்து அழிப்பதற்காகவும் செயலூக்கமுள்ள இஸ்லாமிய அமைப்புகளை குறிவைத்து தனிமைப்படுத்தவும் சூஃபித்துவம் வர்சஸ் வஹாபிய அடிப்படைவாதம் என்ற இருமை சூத்திரத்தை கட்டமைக்கும் பல்வேறு ஆதிக்க அரச ஆற்றல்கள், குறிப்பாக ஒன்றிய இந்துத்துவ நாஜி அரசு. மூன்று, இஸ்லாத்தின் கடமைகளை, உயிர்த்துடிப்புமிக்க அதன் இயங்கு விசையை, அதன் உயரிய இம்மை மறுமை இலக்குகளை பற்றி பேசாமல் குறுக்கு வழியில் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம், அற்புதங்களை மட்டுமே நம்பி வழிநடந்தால் போதும் என சாமானியர்களை மயக்கும் போலி சூஃபிகள். நான்கு, இறைவனின் பக்கம் மக்களை அழைத்துச் செல்வதற்கு மாற்றாக தங்களையே மையப்படுத்தும் ஆன்மீக திருவுருக்கள். ஐந்து, சூஃபித்துவத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய வஹாபிகளை மட்டுமே முதன்மை எதிரியாக்கி சூஃபித்துவத்தின் மற்ற எல்லா நோக்கங்களையும் இலக்குகளையும் கை கழுவி விடுவதோடு மட்டுமின்றி இஸ்லாத்தை ஒழிக்க கங்கணம் கட்டி செயல்படும் நேரடி மறைமுக எதிரிகளுடன் இணங்கி நிற்பதில் எவ்வித கூச்சமும் தயக்கமும் காட்டாதவர்கள். ஆறு, இஸ்லாம் வேண்டாம் சூஃபித்துவம் வேண்டும் என ஒதுக்கம் வேண்டுபவர்கள். ஏழு, சூஃபித்துவத்தை இஸ்லாம் நீக்கம், அதாவது டி இஸ்லாமைஸ் செய்பவர்கள். எட்டு, சூஃபித்துவ முகமூடி தரித்தவாறே அந்தரங்கத்தில் நிராகரிப்பையும் இறை மறுப்பையும் சுமந்து கொண்டிருக்கும் முஸ்லிம் பெயர் தாங்கி பிளவுவாதிகள். ஒன்பது, சூஃபித்துவத்தின் மறைவில் நின்று கொண்டு மத நல்லிணக்கம் என்ற பெயரில் ஏகத்துவத்தையும் இணை வைப்பையும் சமமாக்க முயலும் போலி அறிவாளிகள். ஆக உண்மை சூஃபிகள் எங்கோ ஒரு மூலையில் ஓசையற்ற நதி போல ஒழுகிக் கொண்டிருக்க, எதிர்மறைகளால் சூஃபித்துவம் பற்றிய புரிதல் களமோ அலங்கோலப்பட்டு கிடக்கிறது. இந்த அவல பார்வைகளிலிருந்தும் தெற்றுப்போக்குகளிலிருந்தும் சூஃபித்துவத்தை விடுவிக்கிறது இந்த சிறு நூல். சூஃபி ஆசான்களில் ஒருவரான புகழ்பெற்ற இமாம் கசாலி சொல்கிறார், ஒருவர் வானத்தில் பறக்கவும் நீரில் நடக்கவும் நீவீர் கண்டாலும் அவரது செயல்கள் ஷரியாவிற்கு, அதாவது இஸ்லாமிய சட்ட நெறிகளுக்கு முரணாக இருப்பின் அது ஷைத்தானின் செயல்பாடு என்பதை அறிந்து கொள்வீராக. முதல் அடியிலேயே பாதி மாய்மாலங்கள் விழுந்து நொறுங்குகின்றன. ஷரியாவின் அகநீட்சியாகத்தான் சூஃபித்துவத்தை இமாம் கசாலி வரையறுக்கிறார். இஸ்லாமிய சட்ட விதிகளுக்குள் பொதிந்திருக்கும் இறைவனின் நுண்ணறிவை, ஞானத்தை வெளிக்கொணரும் துணைக்கருவிதான் சூஃபித்துவம். நமக்கு உள்ளும் புறமும் நடக்கும் செயல்களை தனித்தனி துண்டங்களாக்கி தீவுகளாக்கி அவற்றை உற்று நோக்கி உலைந்து போகாமல் அவை அனைத்தும் பிரபஞ்சநாதனின் மொத்த செயல் திட்டத்தின் பகுதிகளே என்ற புரிதலை ஏற்படுத்துகிறது சூஃபித்துவம். இந்த தெளிவு பிறக்கும் போது சூஃபி ஒருவருக்கு ஜுஹுத் என்னும் பற்றற்ற தன்மை கைகூடுகிறது.
அந்த ஜுஹ்தானது சமூகத்திலிருந்தும் நடப்புலகிலிருந்தும் துண்டித்து கொண்டு மலை பொதும்புகளில் அந்த சூஃபியை ஒதுக்குவதும் இல்லை, பொதுமக்களை விட மேலானவனாக, மிகை மனிதனாக, மனித கடவுளாக அவனை ஆக்கிவிடுவதும் இல்லை. மாறாக ஜுஹுத் என்ற பற்றற்ற தன்மை கிடைக்கப் பெற்ற சூஃபிக்கு உள்ளத்தின் கீழான உணர்வுகளிலிருந்தும் சடத்தின் ஆதிக்கத்திலிருந்தும் விடுதலை கிடைப்பதுடன் வாழ்க்கையின் பக்கம் முழு ஈடுபாட்டுடன் அவர் திருப்பப்படுகிறார். அதே சமயம் அவர் வாழ்க்கைக்குள் முங்கி காணாமல் போவதும் இல்லை. ஓர் இலைக்கே உரிய மிதத்தலுடன் எல்லா வண்ணங்களும் அவருக்கு சாத்தியமாகிவிடுகிறது. தான் மட்டும் தனியே அந்த வாழ்க்கையை துய்த்து துளைவதற்கு அல்ல, மாறாக படைப்பினங்கள் யாவும் அல்லாவின் குடும்பமே, அவனுடைய குடும்பத்திற்கு பயன் நல்குபவர்களே அவனுக்கு மிகவும் விருப்பமானவர்கள் என்ற நபிமொழியானது செயல்பாட்டின் தீரா விசைக்குள் அவரை வழிநடத்துகிறது. இந்த விசைதான் அஜ்மீர் காஜா நாயகம், நாகூர் ஷாகுல் ஹமீத் நாயகம் உள்ளிட்ட எண்ணிலடங்கா சூஃபி மெய்ஞானிகளை எல்லா எல்லைகளையும் கடந்து அன்ன சுரபிகளாக, விடுவிப்பாளர்களாக வரலாறு நெடுக வழிநடத்தியது. காலத்தின் தேவையை ஒட்டி எழுந்த காதிரியா, சுஹ்ரவர்தியா, ரிஃபாயியா, ஷாதுலியா, ஜிஸ்தியா, தீஜானியா, நக்ஷ்பந்தியா போன்ற சூஃபி தரீகத்துகள், அதாவது சூஃபி பயிற்சி மரபுகள், நிறுவனங்கள் பற்றிய அறிமுகங்களை அடர்த்தியான சிறு குறிப்புகளாக இந்த நூலில் ஆசிரியர் தருகிறார். தரீகாக்கள் தனிமனித சமூக ஆன்மீக வளர்ச்சிக்கும் பயிற்சிக்கும் அப்பால் மனித சமூக கட்டுமானத்தின் எல்லா துறைகளிலும் சமன் பேணிய பங்களிப்பை வழங்கியிருக்கின்றன. பசி ஆற்றுதல், நோய் தீர்த்தல், உள ஆற்றுப்படுத்தல், கைவினை தொழிற்பயிற்சி கூடங்கள், வேளாண்மை என தங்களின் அனைத்து ஆற்றல்களையும் பூமியை வளப்படுத்துவதில் செலவழித்திருக்கின்றன சூஃபி தரீக்காக்கள். வளர்ச்சி குறித்த கண்மூடித்தனமான ஆசையால், கட்டற்ற நுகர்வு வெறியால், வளங்கள் மீதான தீரா பசியால் உலகம் வெற்றுக்கூடான மனங்களை பிறப்பித்துக் கொண்டே இருக்கிறது. இவை உண்டாக்கும் வழிகளிலிருந்தும் எதிர்மறை விளைவுகளிலிருந்தும் தப்பிப்பதற்காக ஜென் சூஃபித்துவம் என உலகம் ஆன்மீக ஈடுபாடு கொள்ளத் தொடங்க இன்று சூஃபித்துவத்துடன் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது ஒரு பாங்காகவே, அதாவது ஃபேஷனாகவே மாறியிருக்கிறது. ஆனால் பாங்குகள் பெரும்பாலும் பாசாங்காகவே மாற்றமடைகின்றன. பாசாங்குகளோ வட்டச்சூனியத்தை தவிர எவற்றையும் எட்டப்போவதில்லை. ஆனால் உண்மையான சூஃபித்துவம் என்பது முழு கீழ்ப்படிதலை, வழிபாட்டை, தன்னடக்கத்தை கோருவது. தனி அறைகளில் வழிபாட்டிலும் தியானத்திலும் கண்ணை மூடிக்கொண்டு இந்த உலகினை உலகாயுத ஆதிக்க ஆற்றல்களிடம் ஒப்படைத்து விடுவதல்ல சூஃபித்துவம். காலனி ஆதிக்க ஆற்றல்களால் மார்க்கம், நிலம், பண்பாடு, வளம் ஆக்கிரமிக்கப்பட்ட போதெல்லாம், மானுடம் நசுக்கப்பட்ட போதெல்லாம் அதற்கு எதிராக நேர் களங்கண்டு மண்ணின் உரமானவர்கள் சூஃபியாக்கள்.
போர்த்துகீசியர்களுக்கு எதிரான நூற்றாண்டு கால போரின் சிற்பியான முதலாம் ஜைனுத்தீன் மக்தூம் நக்ஷ்பந்தியா தரீக்காவின் சீடரும் ஆசானும் ஆவார். மாப்பிள்ளா எழுச்சியின் நோக்கங்களில் ஒன்று சாதிய தீண்டாமைக்கும் நிலப்பிரபுத்துவ அட்டூழியங்களுக்கும் எதிராக தாழ்த்தப்பட்டவர்களின் விடுதலைக்காக போராடுவது. இப்போராட்டங்களின் சிற்பி காதிரியா தரீக்கத்தின் வழிகாட்டியும் சூஃபியுமான சையத் அலவி தங்கள் ஆவார். பதினெட்டாம் நூற்றாண்டின் நடுவில் கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் வெந்நியூரைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் தீண்டாமையை எதிர்த்து இஸ்லாத்தை தழுவினர். அச்சமயம் அப்பகுதியின் மார்க்க அறிஞரும் காதிரியா தரீக்கத்தின் ஷேகுமாக, அதாவது வழிகாட்டியுமாக இருந்த சையத் அலவி தங்கள் கீழ்கண்ட ஃபத்வாவை, அதாவது மார்க்க தீர்ப்பை பிறப்பித்தார். இஸ்லாத்தை தழுவியவர்கள் ஜென்மிகள் எனப்படும் மேல் சாதி நில உடைமையாளர்களை இனி மரியாதையாக பன்மையில் விழிக்க தேவையில்லை. ஜென்மி சாப்பிட்டுவிட்டு மீதம் வைத்த எச்சில் உணவை சாப்பிடக்கூடாது. இந்த தீர்ப்பிற்கான காரணம் இஸ்லாத்தை தழுவிய தாழ்த்தப்பட்டோர் முஸ்லிமான பின்னரும் ஜென்மிகளுக்கு அடங்கி ஒடுங்கியிருக்கும் செயல்களை கைவிடாதிருந்தமையாகும். இஸ்லாத்தை தழுவிய அந்த பெண் அப்பகுதியின் ஜென்மியான அதிகாரி கப்ராட்டு கிருஷ்ண பணிக்கரின் வேலையாளாகவும் இருந்தார். அந்த பெண் உள்ளிட்ட சிலரை விசாரிப்பதற்காக தனது இருப்பிடத்திற்கு வரவழைத்தார் ஜென்மி. காலகாலமாக பின்பற்றப்பட்டு வரும் வழமைக்கு மாற்றமாக தன்னுடைய வேலையாள் மேற்சட்டை அணிந்து வந்ததைக் கண்டு திகைத்த ஜென்மியை அந்த பெண் வழமையான மரியாதைகள் எதுவுமின்றி அவரது இயற்பெயரை சொல்லி ஒருமையில் அழைத்தாள். இதனால் வெகுண்ட ஜென்மி அந்த பெண் அணிந்திருந்த மேற்சட்டையையும் காலணியையும் வலுவில் அகற்றினார். இது மாப்பிள்ளா முஸ்லிம்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதன் தொடர்ச்சியாகத்தான் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்றில் சேரூர் போராட்டம் வெடித்தது. இதுதான் மாப்பிள்ளா எழுச்சியின் முதல் பக்கம். டச்சு பிரெஞ்சு காலனி ஆதிக்கத்திற்கு எதிரான போரை தொடங்கி ஒழுங்கமைத்து வழி நடத்தியது காதிரியா தரீக்காவாகும். இத்தாலியர்களுக்கு எதிரான போரில் இரத்த சாட்சியம் பகர்ந்த உமர் முக்தார் சனூசிய சூஃபி மரபை சேர்ந்தவர் ஆவார். பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷார் உள்ளிட்ட பல எதிரிகளை எதிர்த்து களங்கண்டு இரத்த சாட்சியமான சையத் அஹ்மது ஷஹீத் காதிரியா, சிஸ்தியா, நக்ஷ்பந்தியா தரீக்காக்களின் மாணவர் ஆவார். மனிதர்களுக்கு அக விடுதலை தருவதோடு மட்டும் சூஃபிகள் தங்கள் பணிகளை மட்டிருத்திடவில்லை. புற விடுதலையையும் உத்தரவாதப்படுத்தியவர்கள்தான் சூஃபிகள். மண்ணையும் மனதையும் ஒரு சேர கையாண்டு நெறிப்படுத்தியவர்கள் அவர்கள். அவர்கள் பகலில் வீராவேசத்தோடு போராடும் குதிரை வீரர்கள், இரவில் பற்றற்ற மனநிலையுடைய துறவிகள். புர்ஹானுன் பின் நஹார் ருஹ்பானுன் பின் லைல் என்ற வாக்கிற்கேற்ப வாழ்ந்த நபித்தோழர்களின் பிற்கால நீட்சிதான் சூஃபியாக்கள் எனப்படும் சூஃபிகளாவர். ஒவ்வொரு சூஃபி தரீக்காக்களின் ஆன்மீக சமூக அரசியல் பங்களிப்புகள் பற்றியும் தனி நூல்களே வரவேண்டிய அளவிற்கு அவற்றின் பணிகள் ஆழமும் விரிவும் கொண்டவை.
உலகாயுதத்தின் தாக்குதல்களுக்கு முன் ஆயுதங்களை போட்டுவிட்டு கீழடங்கிய கிறிஸ்தவத்தால் ஐரோப்பாவானது உள்ளீடற்ற மனதை, வெறுமையை கைமேல் பலனாக பெற்றது. கிறிஸ்தவத்தின் வீழ்ச்சியை மதம் என்ற மொத்த நிறுவனத்திற்கு எதிரான பார்வையாகவே வளர்த்தெடுத்து ஈற்றில் நாத்திகத்தில் போய் நின்றது மேலை மனம். உளவியல் முதலில் ஆன்மாவை இழந்தது, அதன் பின் உள்ளத்தை இழந்தது, பின்னர் தன்னுணர்வை இழந்தது. இப்போது புலன்களுக்கு தட்டுப்படும் நடத்தை மட்டுமே அதற்கு எஞ்சியுள்ளது என்ற வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தின் மேற்கோளை தனது நூலில் எடுத்தியம்பும் நூலாசிரியர் சுக்ரி மேற்கின் ஒட்டாண்டித்தனத்தை சுட்டுகிறார். மேற்குலகம் மனிதனை வெறும் சடத்தொகுதியாக பார்க்கும்போது இஸ்லாமோ மனிதனுக்குரிய உயரிய இடத்தை வழங்கியிருக்கிறது. மனிதனின் ஆன்மா உள்ளம் பற்றிய இஸ்லாத்தின் வரையறையை எளிய மொழியில் விளக்கிச் சொல்கிறார் இந்த நூலின் ஆசிரியர் சுக்ரி. மேற்கு முட்டிக்கொண்டு வந்து சேர்ந்திருக்கும் இடத்திற்கான பாதை திறப்பினை முற்கால தற்கால சூஃபியாக்கள், தத்துவ ஞானிகள், ஆன்ம ஞானிகள் என்றோ செய்து வைத்துள்ளனர். மௌலானா ரூமியும் ராபியத்துல் பஸ்ரியாவும் இப்ராஹிம் இப்னு அத்ஹமும் மெஞ்ஞான வட்டத்தையும் மீறி காலந்தோறும் பேசுபொருள்களாக, ஒளிக்கம்பங்களாக நீடிக்கின்றனர். வெறுமையின் கணம் தாளவியலாமல் சூஃபித்துவத்தில் நிழல் தேடுகிறது மேலை மனம். சூஃபித்துவத்தினூடாக மானுடம் பெற்றுக்கொள்ளும் உளவியல் விளக்கங்கள் உள்ளிட்ட நல்லறங்கள் அனைத்துமே அல்லாஹ்வோடு தொடர்புபடுவதனாலேயே தங்களுக்குரிய உன்னதங்களை பெற்றிருக்கின்றன. அந்த தொடர்பால் மட்டுமே இச்சிறப்புகள் தோன்றவும் வளரவும் நிலை பெறவும் முடியும் என்பதை நிராகரிக்கும் சடவாத உள்ளங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முல்லா நசுருத்தீன் ஒரு உணவகத்தில் ரொட்டி உண்டு கொண்டிருந்தார். நான்கு ரொட்டிகள் வரை உண்ட பின் ஐந்தாவது ரொட்டியும் வந்து சேர்ந்தது. அதையும் உண்ட பின் வயிறு நிறைந்து விட்டது. பிரிதொரு நாள் அந்த உணவகத்திற்கு போன அவர் செலவை மிச்சம் பிடிக்க எண்ணி எனக்கு அந்த ஐந்தாவது ரொட்டியை மட்டும் கொண்டு வா என்றாராம். இஸ்லாத்தை கழற்றி ஓரமாக வைத்துவிட்டு சூஃபித்துவத்தை பின்பற்ற நினைப்பவர்கள் ஐந்தாம் ரொட்டியை ஆசிக்கிறவர்கள்தாம். சூஃபித்துவத்தின் முழு ரசவாதமும் தனக்குள் நிகழ வேண்டும் என விரும்புபவர்கள் இஸ்லாம் என்ற மலர் வனத்தினுள் நுழைய வேண்டும். முழு ஈடுபாடில்லாத எதுவும் வெற்றியையோ அதன் முழு இலக்கையோ எட்டப்போவதில்லை. அறிமுக நிலையில் உள்ளவர்களுக்கும் தவறான புரிதல்களுக்கு உள்ளாகியிருப்போருக்கும் மட்டுமல்லாமல் சூஃபித்துவம் குறித்து புதிய ஆய்வுகளை செய்ய விரும்புவோருக்கான மூலப்பொருட்களையும் அடையாளங்காட்டுகிறது இந்த குறுநூல். இந்த நூலின் தனித்தன்மை மிக்க பகுதியாக நான் நினைப்பது இமாம் இப்னு தைமியா அவர்களை பற்றிய குறிப்புதான். இனி வருங்காலங்களில் சூஃபித்துவத்தை ஆராய விரும்புவோருக்கான ஒரு வகை மாதிரி ஆளுமை இமாம் இப்னு தைமியா. சூஃபித்துவம் தவறாக புரியப்பட்டது போலவே சூஃபித்துவத்தை பொன் துல்லியத்துடன் மதிப்பீடு செய்த ஒரே காரணத்திற்காக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா.
தரையில் போட்டுடைக்காமலும் தலையில் வைத்து ஆடாமலும் முன்முடிவுகளற்ற சாய்மானமில்லாத போக்கில் குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் சூஃபித்துவத்தை நிறுத்ததினாலும் அதற்கு உரிய இடத்தை வழங்கியதனாலுமே அநேக போலி சூஃபிகளால் இப்னு தைமியா வெறுக்கப்படுகிறார். இமாம் இப்னு தைமியாவை கொண்டாடும் வஹாபிகளோ அவர் காதிரியா தரீக்கத்தின் முரீத் என்பதையும் சூஃபித்துவத்தை பற்றி அவரின் உடன்பாடான கருத்துக்களையும் பற்றி மூச்சே காட்டுவதில்லை. இமாம் இப்னு தைமியா என்ற பெயரை உச்சரிப்பவருக்கு உடனே முத்திரைகள் காத்திருக்கும் சமகாலத்தில் துணிவுடன் அவரை பற்றி தன்னுடைய மதிப்பீட்டை வரலாற்றின் ஏடுகளிலிருந்து நேர்மையாக முன்வைத்துள்ளார் முனைவர் எம் ஏ எம் சுக்ரி அவர்கள். நுண்மான் நுழைப்புலத்துடன் நேர்மையும் துணிவும் சேருமிடத்தில்தான் அறிஞர்கள் காலங்களை கடக்கின்றனர். கட்டுரை முடிவு பெற்றது. நூலின் தலைப்பு சூஃபித்துவம் இஸ்லாத்தின் ஆன்மீக பரிமாணம். பக்கங்கள் நூறு, விலை ரூபாய் நூற்றி முப்பது, பதிப்பகம் Seermai, ஆசிரியர் எம் ஏ எம் சுக்ரி. உங்கள் பிரதிகளுக்கு தொடர்பு கொள்க. வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.